ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சன்ல ஒரு சூப்பரான பல வகை வத்தல் போட்டு இன்னைக்கு ஒரு வத்தல் குழம்பு தான் செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பத்து மாங்காய் வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா கழுவிட்டு வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நான் கத்திரி வத்தல் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கழுவிட்டு வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தரம் வத்தல் எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா கைக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சிருக்கேன். இது மணத்தக்காளி வத்தல். ஒரு அரை கைப்பிடி அளவு நான் மணத்தக்காளி எடுத்து வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வத்தல் குழம்பு செய்யறதுக்கு நான் இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சிருக்கேன். இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வத்தல் குழம்பு நல்லெண்ணெயில செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்ப எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வடகம் சேர்க்கிறேன். அதாவது தாளிப்பு வடகம் தான் சேர்க்கிறேன். இது சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். அடுத்ததா ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்க்கிறேன். கொஞ்சம் செவந்து வரட்டும். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். அடுத்ததா ஒரு கால் கிலோ அளவு நான் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு வத்தல் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்து வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்ப தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுச்சு. இப்ப நம்ம வத்தல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். கொண்டக்கடலை சேர்த்து செய்யும்போது உங்க வத்தல் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப அதை சேர்த்துடலாம். இப்ப நான் எண்ணெயிலேயே அதையும் சேர்த்துடுறேன். கொஞ்சம் அதையும் எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நான் ஊரையெல்லாம் வைக்கல, அப்படியே தான் கழுவிட்டு அப்படியே தான் சேர்க்கிறேன். இப்ப நம்ம கழுவி வச்ச கத்திரி வத்தலை சேர்த்துடலாம். அடுத்ததா மாங்காய் வத்தலும் சேர்த்துடலாம். அடுத்து கொத்தரை வத்தல். அடுத்ததா கழுவி வச்ச மணத்தக்காளி வத்தல் இதையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுறலாம். வத்தெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்ப நம்ம குழம்பு தூள் சேர்த்துடலாம். மூணு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டுல அரைச்ச குழம்பு தூள் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப அதை சேர்த்துடலாம். அதையும் நல்லா எண்ணெயோட நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்ப குழம்பு தூள் சேர்த்து நல்லா நம்ம எண்ணெயில வதக்கி விட்டாச்சு. இப்ப நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துடலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இப்ப அதை சேர்த்துடலாம். இப்ப நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ குழம்பு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஏன்னா மாங்காய் வத்தல்லாம் நல்லா வேகணும். கொண்டக்கடலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வேகணுன்றதுனால ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா உங்களுக்கு நல்லா வெந்துடும். நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷமா நல்லா குழம்பு கொதிக்குது. வத்தெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம். மாங்காய் வத்தெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு கால் மூடி அளவு தேங்காய் எடுத்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொ கொதிச்சுது அப்படின்னா குழம்பு ரெடி ஆகிடும். ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் சேர்த்து நல்லா குழம்பு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பரான வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.